பிரான்சில் நிலவும் கடும் வெப்பம் காரணமாக பிரெஞ்சு மக்களை அவதானம் செலுத்துமாறு பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று முதல் நாடு முழுவதும் பலத்த வெப்பம் நிலவி வருகிறது. இந்த வெப்பம் இன்றும் நாளையும் தொடரும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. வெப்பம் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பாகையை நிலவும் எனவும் வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இன்று பிரான்சில் எண்பத்து நான்கு மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ பொதுமக்களுக்கான அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளார். அதில் அடுத்து வரும் மூன்று நாட்கள் அதிக வெப்பம் நிலவும் எனவும் வெப்பத்திலிருந்து மக்கள் தங்களை போதுமான அளவு தண்ணீர் அருந்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வெப்ப அலையின் போது புவியியல் அளவு மற்றும் தீவிரம் தொடர்பில் விழிப்புணர்வு தேவை என பிரதமர் கூறினார். மிகவும் பாதிக்கப்படக்கூடிய மக்களை பாதுகாக்கவும் ஆபத்துகளை தடுக்கவும் அரசாங்கம் முழுமையாக தயாராக உள்ளது. அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் விழிப்புடன் இருக்கவும் வேண்டும். குறிப்பாக மிகவும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும் என பிரதமர் குறிப்பிட்டார். இந்த காலப்பகுதி முழுவதும் திறம்பட செயற்படும் அரச சேவைகளுக்கு பிரதமர் நன்றி தெரிவித்துள்ளார்.